உத்தமமா என்னை பின்பற்றின யோசுவாவும் காலேபும் தவிர வேற யாரும் பிரவேசிக்க மாட்டாள்னு சொன்னாரு. அதே மாதிரி 2 பேர் தான் பிரவேசித்தாங்க. அதே மாதிரி இந்த பரலோக ராஜ்யத்துல யார் பிரவேசிப்பார்கள் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லி இருக்கிறார். அந்த குவாலிபிகேஷன் இருந்தா மட்டும்தான் நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். அல்லேலூயா. சர்ச்சுக்கு வர்றதுனால போக முடியாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு பையன் ஸ்கூலுக்கு போறதுனால அவன் என்ன செய்ய முடியாது, பாஸ் பண்ண முடியாது. ஸ்கூல்ல போய் படிக்கணும். அல்லேலூயா. ஸ்கூல்ல போய் பேருக்கு அட்டண்டன்ஸ் கொடுத்துட்டு வந்தா பாஸ் பண்ண மாட்டான். அந்த ஸ்கூல்ல சொல்லி கொடுக்கறத படிச்சாதான் அவன் பாஸ் பண்ணுவான். பாஸ் பண்ணாதான் அவனுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது. அல்லேலூயா. அதே போல சர்ச்சுக்கு வந்தா மட்டும் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. சர்ச்சிலே கற்றுக் கொடுக்கிற காரியங்களை கற்றுக்கொண்டு அதை நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவம் ஆக்கினால் மட்டும்தான் எங்க போக முடியும்? பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். அல்லேலூயா. எப்படி உத்தமமாய் பின்பற்றின காலேபும் யோசுவாவும் கானான் தேசத்துக்குள்ளே பிரவேசித்தார்களோ, எப்படி அன்றைக்கு வாழ்ந்திருந்த மக்கள் மத்தியிலே நீதிமானாய் வாழ்ந்த நோவாவுடைய குடும்பமும் பேழைக்குள்ளே பிரவேசித்ததோ, அதே போல இந்த வசனத்தை பின்பற்றுவர்கள் மட்டும்தான் எங்க போக முடியும்? ஆமா, சர்ச்சுக்கு வந்ததுனால போகவே முடியாது. அல்லேலூயா. 52 வாரமும் தவறாமல் வந்தாலும் போக முடியாது. இந்த குவாலிபிகேஷன், இந்த வசனம் சொல்லுகிற அந்த தகுதி நமக்கு இருந்தால் மட்டும்தான் எங்க போக முடியும்? பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். அல்லேலூயா.